வணக்கம் and welcome to Madhura Beauty Tips. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பாத வெடிப்புகளை சரி செய்கிறத பற்றி. குளிர்காலங்கள், பனிக்காலங்களில் பாத வெடிப்பு அதிகமாக வரும். இதை சரி செய்ய சில டிப்ஸ் இதோ. நைட் தூங்குறதுக்கு முன்னாடி கால்களை தண்ணீரில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் பாத வெடிப்புகள் இருக்கிற இடத்துல ஒரு ப்ரஷ் அல்லது கல்லை வச்சு மெதுவாக சாஃப்டாக தேய்ங்க. கியூமிக் ஸ்டோன்ஸ்னு கடையில் கிடைக்கும், அதில் தேய்ச்சா ரொம்ப நல்லது. இப்படி பண்ணுறதுனால வெடிப்புகளில் இருக்க டெட் செல்ஸ் ரிமூவ் ஆகும். ஒரு 5 நிமிஷம் இப்படி தேய்ச்சதுக்கு அப்புறம் கால்களை நல்லா வாஷ் பண்ணி அது ட்ரை ஆனதும் கொஞ்சம் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், ஆலிவ் ஆயில் எது வேணாலும் இருக்கலாம், எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு எண்ணெய் வெடிப்புகளுக்குள்ளே நல்லா போகிற அளவுக்கு நல்லா சாஃப்டாக மசாஜ் பண்ணுங்கள். அப்புறம் கால்களில் ஒரு சாக்ஸை போட்டுட்டு நார்மலாக தூங்கலாம். காலையில் எழுந்து நல்ல க்ளீன் வாட்டரில் காலை வாஷ் பண்ணணும். இதே மாதிரி ஒரு 4 to 5 days செஞ்சாலே நல்ல ரிசல்ட்ஸ் தெரியும். இதை தொடர்ச்சியாக ஒரு 4 to 5 days செய்ய வேண்டியது அவசியம். மேலும் பல பியூட்டி டிப்ஸ்களுக்கு மதுரா beauty tips சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.